தாய் மாமன் இருப்பான், ஒருத்தன் தான் இருப்பான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வேற தாய் மாமன் ஓட்டு அடிச்சிருப்பான். தாய் மாமன் தொடர்ச்சி இங்கேருந்து ராம்நாட்டுல இருந்து தொண்டி வரைக்கும் போவான். ஏன் போகுது? அந்த கடனை அடைக்கத்தை கூப்பிட்டு வந்தோடனே ஒரு சால்வையை போட்டுருவாங்க. அந்த சால்வையை போட்டாத்தே ஐநூறுரூவா சேர்த்து எழுதுவாங்க.
ஆனா நல்ல விஷயமா தாண்டா பேசு.
பாட்டு அடி பண்ணிவிட்டாரு.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படித்தான் செப்ப இறங்கி போய் வந்தேன். களிச்சேரி காளிமணி ஊதியை போட்டு எழுப்பி விட்டேன். இப்போ பாரு ஆளையோ ஆள் அப்படியாடி
சரிங்க, நல்ல விஷயம் தானே. நல்லா இருக்கிறது நல்ல விஷயம் தானே.
நல்லா ஆயிடுச்சு. நீ நல்லா இருப்பாப்பா.
நல்லபடியா வர்றது நல்ல விஷயம். நலமோடு நலமோடு நீங்களும் வாழ்வாய.
என்ன கொக்கரை அப்படி இருக்கு என்ன?
அப்படிதான் இருக்குது ஆரம்பத்துல இருந்தே. சரிங்க, நல்ல விஷயம், சிறப்பா பேசுறீங்க.
சரி போ. ஆ,
இந்த இடத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வழிமறித்த காரணம் என்ன?
அருமையான கேள்வி. வழி மறித்த காரணம் என்ன? வழி மறித்த காரணம் என்ன அப்படி என்றால், போகு வழியிலே ஒருத்தனை மறைப்பதே வழிமறித்த காரணம் எனப்படும்.
டேய்
பார்த்துன்னு பக்கம் கனி பேர் என்ன?
டேய் அது இல்லைங்க, என்னை தடுத்து நிறுத்தின தாங்கள் யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
நான் தாங்க புதுசாக இங்கே ஸ்டேஷனில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
டேய்
தடுத்து நிறுத்துறதுக்கு நான் கான்ஸ்டபிளா?
அப்புறம் என்னத்துக்காக என்னை எந்த இடத்துக்கு?
நான் காவாக்காரன். இந்த இடத்துக்கு சாமி.
இது என்ன இடம்?
இது வந்து சென்ட்ரிங் மேடை.
ஏய்
சரி, உங்களுக்கு வேணா எனக்கு வேணா காங்கிரீட் மேடை.
அது இல்லைங்க, இது என்ன இடம்னு கேட்டேன்.
அது இல்லைங்க, வேலிமலை சாரல்
அப்படி சொல்லுங்க, வேலிமலை சாரல் அப்படின்னு பேர் வருவதற்கான ஏதாவது காரணம் இருக்கும்ல?
இருக்குங்க.
புனை பெயர்
வேலிமலை சாரல்ன்ற காரணம் வர பேர் என்னன்னா, இங்கே எங்கள் அப்பத்தா காலத்தில் கிளியாஞ்சட்டி செஞ்சு வித்தாங்களாம். அப்போ மட்டும் சுருக்குன்னு வருதா? திணை விதைத்ததுனால் அது வேறு வந்து தினமலை, துணையா வச்சதுனால துணமலை, முனியர் வந்து யாகம் செஞ்ச மலை.
கிளியாஞ்சட்டி.
வேள்வி என்றால் யாகம், யாகம் செய்துள்ள முனிவர்கள், கல்யாண வீட்டில் செய்கிறவங்க ஐயர்கள்.
அருமை அருமை அருமை. யாகம் செய்ததால் இது வேள்விமலை, வேள்வி நடத்தினால் வேள்விமலை அப்படிங்கிற பேர் வர எல்லா விஷயமே என்கிட்ட பேசுவீங்களா அப்படின்னு நான் எதிர்பார்க்கணும்.
ஆமா, ம்,
ஏன்னா தடுத்து நிறுத்துற காவலாளி தாங்கள் எதிர்கொள்ள எதிர் திசையில எதிர் எதிர்த்து நிக்கணும்.
பேசுவான்.
நிக்க முடியுமா உங்களால? அப்படி இல்லையா?
ஏன்ட்ட நின்றாலும் பூரா இழைச்சிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. நீ வேற
ஆள்லையும் குறையில்லை, அழகுலையும் குறையில்லை, எல்லா விஷயத்திலையும் நீங்க சரியா இருக்கியா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
அழகலங்க. உங்களுக்கு என்ன சாமி? ஆ,
ஆனா எனக்கிட்ட மோதி பார்க்கணும் நீங்க.
என்ன பெரிய ட்ரிபிள் சான்சினாவா?
ஏ எதுவா
காய்ச்ச பெரியாஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்ற வந்திருக்கார்.
இது எதுக்கு வந்துச்சுன்னு அதுக்கு தெரியாது, அது எதுக்கு வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது.
எதுக்கு அவன் வச்சிருந்த செய்தி வெடி பாதியே அவனை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஓ, அதை தேடி வர்றாப்ல.
அதை ஈயவே இன்னும் அந்த வாடகை எடுத்து வரேன்.
செய்யது இப்படி யார் தேடி வந்தாங்க? சரிங்க, அது ஓ யாரு உங்களுக்கு?
சித்தி மையன் எங்கள் பெரியம்மா மகளை கட்டியிருக்காரு. தூணுதான் துப்புனா இங்கே துப்ப துப்ப கொட்டு போயிட்டேன்.
ஏன் துப்புனீங்க? ஏன் துப்புனீங்க?
நீங்க சித்தி மையன்னா அண்ணே, உங்க பெரியம்மா மகளை கட்டிச்சுன்னா கட்டியிருக்கீங்கன்னா தங்கச்சி தானே.
ஆ, என் பிள்ளை வராதா?
டேய் இவனை போ சொல்கிறான், அரைஞ்சு விடுவேன். மானம் கட்ட போய் முகரே அப்புறம் முகரே பிள்ளை வராதானே கேட்கிறேன் பாரு.
ஸோ ஒரே டைலாக் தான்,
சித்தி மகளை போய் கட்டி பிள்ளை ஏண்டா?
திரும்பி பார்க்காம போறானே,
சரிங்க, நல்ல விஷயத்துல. ஏன்னா இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று ராமாயணம்,
அவ்வளோதான். இன்னும் மகாபாரதம்
ரெண்டு தானா?
மூணு இருக்கு.
நாளா கூட வச்சுடக்கூடாதா?
டேய் இருக்க சொல்லணும். சிவ ரகசியம் சொல்லக்கூடாது, ரகசியமாக்கப்பட்டுள்ளது. மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது அஞ்சு வயசுல பத்து வயசுல
நல்ல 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 ராமாயணம். அண்ணன் தம்பி பங்காளி,
வருஷம் பூரா இந்த மண்ணால் ஆனது மகாபாரதம் இதை இதைத்தான் பேசுவீங்களா? வேற பேச்சே பேச மாட்டீங்களா? என்ன சாமி இது? யாருதான் தெரியும், யாருக்கு தான் தெரியாது மண்ணால் ஆனது மகாபாரதம். என்ன சொல்லு, என்ன பேச்சு பேச? ஏதாவது
அதுக்கு செயல் அப்படித்தான் முண்டை, பேச முடியல.
சிவபூசையில கரடி வந்துச்சுன்னா அப்படிதான்.
அது கரடி கிடையாதுங்க, கண்டங்கருவை.
சரிங்க, மரஞ்செடி கொடிகளுக்கு
ஒன்றும் ஒன்று அறிவு, ஓரறிவு, இரண்டு அறிவு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, இறைவனுக்கு எட்டு.
என்ன ஒண்ணு? ஒரு அறிவு. புழு பூச்சிகளுக்கு, நீரில் வாழ்வோனுக்கு, பறவை இனத்திற்கு, விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு, என்னை போன்ற முனிவருக்கு, இறைவனுக்கு எட்டாவது அறிவு அப்படின்னு அறிவை புகட்டிய இறைவன் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு எத்தனை அறிவு கொடுத்துருக்க?
ஆ, இது ஆறு அறிவு.
ஆறுனா என்ன கணக்கு?
ஆறு அறிவு வந்தால் நல்லா பேசுவேன், ஆறு அறிவு கூடிச்சுன்னா லூஸாக தெரிவேன்.
கூடிருச்சுன்னா அது மாதிரி வந்துருக்குமாங்க.
ஆமாம்மா.
சரிங்க, நல்ல விஷயத்தை பேசுறேன். சிறப்பான ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கலாம்னு சொன்னேன்.
என்ன வேணா கேளுங்க.
ஆலயத்துக்கெல்லாம் போறோம், எல்லா விஷயத்துலையுமே இருக்கு. கோயிலுக்கு போறோம், இல்லை எல்லாத்துக்கும். குழந்தை பிறந்தோடனே ஒரு வருஷம் முடிந்த பிறகு அதுக்கு காது குத்து திருவிழா அப்படின்னு காது குத்து நிகழ்வுன்னு ஒன்று நடக்குதா இல்லையா?
ஆ,
ஏன் காது குத்தணும், என்ன காரணம்?
நல்ல கேள்வி. ராமநாதபுரம் மாவட்டம் கிடையாது, இந்த தமிழ்நாட்டுக்கே தமிழக மக்களுக்கான அறிவுபூர்வமான கேள்வி. குழந்தை பிறந்த உடனேயே ஏன் காது ஊத்துறாங்க அப்படின்னா, காதணி விழா என்பது இல்லை, இப்போ தாண்டா அது வேறு காதணி விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் புஸ்தகத்தை பார்த்து படிங்க அதெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் காதணி விழாவுக்கு உண்மையான பேர் என்னன்னா காதணி விழா.
ஏய்
நான் கூட என்னமோ சொல்ல போறேன் நினைச்சேன். அதுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அது ஏன் உடனே இப்படி இப்படி தலையாட்டுறாங்க. நான் அப்படித்தான் நினைச்சிட்டேன். அதுக்கு முதல்ல என்ன வாடா இருந்திருக்கும் காது ஊத்து காதணி விழா ஐம்பத்தி நாலுல காதணி விழா.
சரி, அது கிடந்துட்டு போகுது. அவன் பதில சொல்ல சொல்ல அவட
ஆ ஏ இல்லை நான் இல்லை சாமி, நான் என்னமோ சொல்ல போறேன்.
எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதான். ஐம்பத்தி நாலுல வேற வேற இருந்திருக்குமோ?
ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி நாலுல காதணி விழா, இப்ப காதணி விழா.
அப்போ அப்போ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூடிருச்சு.
உண்மையான பேர் என்னன்னா காதணி விழாக்கு இன்னொரு பேர் செவி
டேய் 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 இங்கே இரு.
பூட்டும் விழா.
டேய்
செவி என்றால் காது.
செவிட் பொன் சேர்க்கும்லா,
அது
செவி தெரிக்க பத்து பத்து
செவிட் பொன் சேர்க்கும்லா.
அது கிடையாது, செவி பூட்டும் விழா. செவியிலே காது தோடை பூட்டு.
ரெண்டு பயலுக்கும் ரெண்டு பயலுக்கும் செவி தெரிய போகுதுன்னு இப்போ.
தம்பி தம்பி ரொம்ப
டேய் நான் கேட்டது அது கேள்வி இல்லை. வர்றவங்க போறீடா ரெண்டு பேரும்.
ஏங்க
முழுசா கொடுங்க, முழுசா கொடுங்க.
நான் என்ன டேய் நான் என்ன கேள்வி கேட்டேன்?
அதான்
என்ன கேள்வி?
காதணி விழான்னு காது குத்துறது எதுக்காக குத்துறோம்னு கேட்டா காதணி விழா செவி பூட்டு விழா. காதணி விழாவுக்கு மறுபெயர் கேட்டேன்.
காதணி விழா என்று எதற்காக எல்லா இல்லங்களில் அதை வைக்கிறாங்க?
ஆமா
இருபத்தோரு வயசானாலும் தாலி கட்ட பெண் மணவரைகள் இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு ஒரே ஒரு குறை இருக்குது, காது குத்த வேண்டும் என்ற அன்றைய நிகழ்வில் கூட காது குத்துவார்கள். ஏன் காது குத்துறாங்கன்னா, காது என்பது என்னன்னா, காது இல்லை இல்லை காது காதை ஏன் போய் குத்துறாங்கன்னா, காது எதுக்காக குத்துறாங்கன்னா
ஏய் ஐயோ, என்னை சீமுத்த என்னை சீமுத்தண்ணி ஊத்தி கூட எரிச்சிடலாம்.
எரிச்சது வரப்போறா. டேய் வாயில ஏதாவது.
ஏ காது ஏன் குத்துறாங்கன்னு அவர் கேட்டாரடா, அவர் அப்பயே கேட்டாரா.
கேட்டாரா? சரி, எனக்கு இதை சொல்லுவேனே, படக்குன்னு சொல்லிவிட்டா நாளைக்கு பயந்துக்கிட்டு போயிட்டாங்கன்றார்.
ஆ
ஆமா, கேள்விக்கு பதில இப்படின்னா இப்படி அப்படின்னா அப்படின்னு சொல்ல வேண்டியது.
ஓ அப்போ உங்களுக்கு
அதை விட்டு
ரெண்டு வேலும் பேசுவாங்க பாருங்க.
காதணி விழா என்றால் காதணி வை விழா வைப்பவர்கள் செலவு அல்ல. ஒரு தலை பிள்ளைக்கு காதணி விழான்னா அதில் அம்புட்டு கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி செய்கிறவன் யாருன்னா தாய்மாமனு தாய் அந்த வழி தெரியும்.
ஏய் உன்னை கல்ல கொஞ்சம் மண்டையா இருக்குது.
அவன் எப்படியோ கடன் பட்டிருக்கேன்.
எதுக்குடே கை தட்டிய?
இல்ல கை
காது ஊத்துறது எதுக்குன்னா மாமங்களுடைய காது ஊத்துனா சீர் வைக்கிறதே கேட்டேன்.
வேண்டாம். ஏழை
அறடா அறடா
தாய் மாமன் தாய் மாமன் செலவழிக்க அப்புறம் பெரிய பணம் செலவழிப்பேன். தாய் மாமன் செலவழிக்கா தானே காது ஊத்தி வைக்கிறது.
ஆ
காது குத்து என்றால் படக்குன்னு தோட்டம் எடுத்து குத்துவது காது குத்து அல்ல.
ஆ ஆ
தோடுகள் ஒரு கிராம் நகைகள் எட்டு சில்லற லலிதா புவனேஸ்வரி கோப்தாங்கி நகைக்கடை.
ஏழை ஏய்
அற வேடா அமர்த்தி பண்ணே அமர்த்தி பண்ணேன்.
ஏழை அவர் அதெல்லாமா கேட்டாரு, எங்க எத்தனை கிராம் வாங்குறீங்க? ஏன் வசதி இருக்கவே ரெண்டு கிராம் வாங்குவேன்.
இந்த ஒண்ணுலேயே கரல போய்
பத்து பவன் கூட வாங்கி போடுவேன். அது அவன் சவிடாளு.
வசதி வசதி இருக்கவே பத்து பவன் கூட எடுத்து
செயலில்லை.
ஆ
குத்துவேன், வசதி இல்லாதவன் ஒரு கிராம்ல குத்துவேன். இதெல்லாம்
சும்மா கூட குத்துவேன். கிளப்பிட்டாங்கல்ல,
இதெல்லாம் யாரா கேட்டது? இதை அவர் கேட்டாரா? காது ஏன் குத்துறாங்க?
அவ்வளவுதான்.
இதுதான் இது ஒரு ஒரு வழங்காத சாமி. இதெல்லாம் ஏன் சாமி? அதுக்கு போய் என்ன என்ன காது குத்து ஐம்பத்தி நாலு ரூபா. ஐம்பத்தி நாலுல நீ பிறந்தியாடா? பிறந்து ஐம்பத்தி நாலுல ஐம்பத்தி நாலை பத்தி உனக்கு தெரியுமாடா? ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு உனக்கு தெரியுமா? தாய் மாமன் செலவு, தாய் மாமன் செலவு அவங்க
வசனம் மறந்து வச்சு நோட்டை பரட்டிட்டு வா. வசனம் தெரியலன்னா அப்படியே இடுகாடு போவேன். இப்ப சொல்றேன், காது குத்துவதற்கு முதல் தேவை
காது தேவைன்னுவியா? அதைத்தானே சொல்லுவேன். காது ஊத்த காது தேவையா? காது இல்லாம இதுல ஊத்துவாங்க.
ஆசாரி.
ஐயோ ஆண்டவா, ஆசாரி வரலைன்டா யாராவது
நல்ல வசதியான தாய்மாமன் என்றால் குமரன் நகைக்கடை, லலிதா, சரவணா ஸ்டோர். கேடிஎம் என்றால் என்ன? K T M, K D M. அது வசதியான தாய்மாமே கேடிஎம் எடுக்கலாம்.
டேய்
பாமர விறகு வெற்ற ஆடு மாடு மேய்ச்சி வசதியில்லாத தாய்மாமே சாதா தங்கம். சாதா தங்கம் வாங்க ஒரே நகைக்கடை என்ன கடை என்றா டாட்டா.
டேய் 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 அண்ணே வீட்டுக்கு போங்கண்ணே, வீட்டுக்கு போங்க. இவன் சொல்ல மாட்டேன்,
இந்த ரெண்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டா அவ்வளோதான்.
கிருசு கெடுக்கிற மாதிரி இப்ப கெடு.
ஏன் தம்பி அதை
தயவு செய்து பதில சொல்லு.
சொல்ல போறேங்க.
சொல்ற இடத்துக்கு வாங்க.
காது எதுக்காக குத்துறாங்க?
எதுக்காக?
காது குத்த சிறந்த இடம் பாண்டி கோயில், அழகர் கோயில், நல்ல கல்யாண மண்டபங்கள், ராமநாடு, துபாய், ஹாங்காங், ஐரோப்பா, பெரியப்பா, சித்தப்பா.
காது ஊத்த இங்க காதணி விழா குத்துறதுக்கு எதுக்கு ஐரோதா பார்த்து துபாய்?
தாய் மாமே ஐரோப்பால இருந்து கூட வேலை வைப்பேன். என்ன நீ அங்கேருந்து வரணும்லப்பா ராம்நாட்டுக்கு. நீ நம்புறியா இல்லையா? நம்புற ஆளு நல்லா இருப்பேன். நம்புறியா? நல்லா இருப்பேன். எதுக்காக காது ஊத்துறா எல்லாம் உண்மையை சொல்ல போறேன்.
ஏ அவங்கள புடிச்சு கட்டுப்பா. ஊர்ல ஊர் கூட்டம் போல சிரிக்கிறவங்கள புடிச்சு கட்டி ஏன்டா எப்படா சிரிப்பீங்கண்டி?
இது ஒரு கம்ப்ளைண்ட் தான். எதுக்காக காது ஊத்துறான்னு இப்போ சொல்றேன். இந்த காது என்பது ஓ ஓனா வடிவில் இருக்கும். இந்த இடத்திலே மானா வடிவிலே செயல்பட்டிருக்கும் இந்த காது. அதில் ஒரு புள்ளி வச்சாதான் அந்த ஓம் இம். அதற்காகத்தான் எல்லாத்துக்கும் காது குத்துகிறார்கள். இதுக்கும் தட்டலைன்னா நான் நாண்டுக்கிருவேன்.
இப்ப தட்டுங்க, இப்ப தட்டுங்க. ஓம் என்ற பிரணோ மந்திரத்தின் வடிவாமே காதை இறைவன் நமக்கு படைத்திருக்கான். அதுல புள்ளி வைத்தால் மட்டுமே அந்த எழுத்து புனிதமாகும்.
என்ன என்ன சாமி, யார் சொன்னது?
சரியான பதில் தான் அந்த பையன் சொன்னது.
நான் ஒத்துக்கிறேனோ?
ஏ படிச்சவன் நானே ஒத்துக்கிட்டேன், நீ என்ன ஒத்துக்கிற?
யார் படிச்சது? அப்புறம் நாங்கள் படிக்காம வந்திருக்கோம்.
நீ என்ன புராணம் படிச்சவன் நான் ஒத்துருக்கேன்.
நாங்கள் எங்கெங்க போய் படிச்சு வந்திருக்கோம்?
சரி,
நாங்கள் இந்த நாங்கள் என்ன புராணம் படிக்காம அப்புறம் அறிவியலா படித்தோம்.
அப்ப உனக்கு வேற பதில் இருக்காதுல?
பதில் இருக்கு சாமி.
டே என்ன ஆயிரம் பதில் சொன்னாலும் தப்புதான்.
அவன் வந்து நின்றான், நான் வரல. இல்லைன்னா பதில் நான் எப்பயா சொல்லியிருப்பேன். பதில் தெரியாம இருந்து வந்து வந்திருப்பேன்.
அப்ப அதுக்கான பதில நீங்க சொல்லுவீங்களா?
அங்க இருந்து முந்நூறு கிலோமீட்டர் அங்க வந்திருக்கேன்னு சொன்னா பதில் தெரியாம வருவோம் அந்த இடத்துக்கு. ஆ அப்புறம் ஆ கொடூரமா சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் காது ஏன் குத்துறாங்க?
சரி சொல்லுங்க பதில். என்னது? ஆ டேய்
அருமையான கேள்வி.
கேள்வி கேட்டீங்க.
ஆ
இந்த புல்லங்குடியில இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே கேட்காத கேள்வி இது வரைக்கும் எந்த சாமி கேட்டிருக்க மாட்டாங்க.
பாராட்டையா? ஆ உண்மையிலையா?
உண்மையிலே இப்படி ஒரு கேள்வியை எந்த நாரத மகர்ஷியும் கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆ
நானும் இது வரைக்கும் கேட்டதை காதுல கேட்டதும் கிடையாது.
அருமை அருமை அருமை.
அருமையான கேள்வி கேட்டீங்க.
ஆ
நாட்டு மக்களுக்கெல்லாம் போய் சேர்ற மாதிரி கேள்வி கேட்டீங்க.
ஆ
என்னடா ஏன் பதில் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
அதெல்லாம் நான் என்ன படிக்காம வந்திருக்கேன்?
ஆ
ஐம்பத்தி நாலு வருஷம் படிச்சிருக்கேன்.
என்
சும்மா கொடூர
ஐம்பத்தி நாலு வருஷமா?
வயசு எண்பது நாற்பத்தஞ்சு தானா?
ஆமா. சரி சொல்லுங்க.
காது ஏன் குத்துறாங்க?
ஆமா நல்லதுதான்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுக்கு இவன் சொல்றியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அது காதணி விழா படுக்கிற எங்கிட்டு கால் நீட்டி படுத்திருக்க? வடக்கு கால் நீட்டி படுக்காத.
சரி பதில சொல்லுங்க, நீங்க பதில சொல்லுங்க.
காது ஏன் குத்துறாங்க?
ஏன் குத்துறாங்க?
இதுதான் உங்களோட கேள்வியே. இவனை கடலை தூக்கி போட்டு வருவோமா?
டேய் அவனை விடுறா, நீ பதில் சொல்றா.
அவனை எப்படி சாமி நான் பதில் சொல்ல வர்றேன், இப்படி ஆள் குறுக்க பாம்பு குறுக்க வந்த மாதிரி இப்படி வந்து
டேய் அவன் பதிலாவது சொல்லட்டும்னா நீ யார் சத்து சும்மா இருடா. டேய் ரெண்டு பையில இந்த மாதிரி படுத்துறீங்களா ஏன்டா?
உன்னைய மாதிரி ஒரு விலங்காச்சாமி நான் தமிழ்நாட்டிலே பார்க்கல. அவன் அதுல தான் நிக்கிறேன்.
அப்ப இங்கிட்ட இதுல நிக்கவா?
டேய் மரியாதையா பதில் சொல்லு.
பழக்கம் சொல்லேன், அதே வேணாம்.
காது ஏன் குத்துறாங்க?
ஆ ஆ சொல்லுங்க. சரி அதுக்கு எடுத்துட்டு போறேன். நீங்க சொல்ல போறதுல ஆச்சரியமா இருக்கேன், சொல்லுங்க.
உசுறு இல்லாம உசுறு இல்லாம இருக்கா இருக்கா?
டேய்
நாட்டு மக்கள் பாம்பர மக்கள்லாம் பாமர மக்கள் பம்பர மக்கள்.
பாம்பரல பாமர. ஆ
மொட்டை நாக்கு பையன் பாம்பன் வரைக்கும் போயிட்டேன். பாம்
நீ ஹைதராபாத் வரைக்கும் போன, நான் இந்த இருக்க பாம்பன் தாடா போனேன்.
ஆமாவா? டேய் உனக்காவே ஒண்ணு கொடுக்க, நீ ஹைதராபாத் போயிட்டு இங்க வந்திருக்க.
என்ன என்ன ஹைதராபாத் துபாய் போனேன்.
அவன் எங்க இருக்க? பாம்பன் பாலம் தான் போயிருக்கேன்.
நான் தான் பாம்பன் மலை கீழக்குள்ள முப்பது கிலோமீட்டருக்குள்ள.
ஆமா சரிங்க. டேய் பதில சொல்லுங்கடா. டேய்
காதணி விழா ஏன் வைக்கிறாங்க?
ஆ
இதுதான் உங்களுடைய கேள்வி.
கேள்வி.
ஏய் குறுக்க போகாத, பதில் சொல்.
ஏ அவனை சகன தடையா போயிடும், குடிக்க போயிடாத.
நான் நான் பதில் சொல்ல போகும்போது
சொல்லு.
அருமையான கேள்வி சாமி கேட்டீங்க. உங்க பொன்னான பாதத்துக்கு.
நல்லா இரு நல்லா இரு, இதுல எல்லாம் சரியா தான் இருக்க.
ஏய் தம்பி இடையில இல்லைப்பா.
பாத்து. ம்
காதணி விழா ஏன் சாமி இங்க வாங்க பதில் சொல்றேன். காது ஏன் குத்துறா தெரியுமா?
ஆமா.
தோடு ஓடத்தையும் குத்துவாங்க. இதானே இதானே இது?
இல்லை இவன் சொன்னதான் கரெக்டு, கை தட்டலாம். ஏன்னா நான் கிளம்புறேங்கய்யா, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது.
ஏன்
ஏலே நான் எவ்வளோ பெரிய விளக்கம் சொன்னேன், அதுக்கு யாரும் க கை தட்டலையாப்பா. ஓட்ட எது ஓட்ட தோடு.
காது ஊத்துனா தோடு தானப்பா போடுவாங்க. என்ன ஏய் காது ஊத்துனாத்தே அந்த க இருக்க கடங்கப்பா அடைக்க முடியும். அது காது முக்காவாசி மொதல் காரணம்.
டேய்
இந்த மொதல் காரணம் இருங்க சாமி. காதணி விழா சும்மா ஓம் போடுறதுக்கு அது போடுறதுக்கெல்லாம் கிடையாது.
வேற எதுக்காக?
கடன் ரொம்ப பட்டிருப்பாங்க. அவன் கல்யாண கடனா அதில் தான் அடைக்கணும். அவன் முதல்ல வாங்கின கடனா அதில் தான் அடைக்கணும். எப்படியாவது காதணி நடத்துல அப்படியே வீடு வீடாக பத்திரிக்கை கொடுத்து ஏன் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு அந்த ஓட்டை வர்றதுக்கு எவனா பிள்ளைய கூப்பிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு ஒரு ஆதாரம் வாங்கி குத்த வேண்டியதானே அந்த ஓம் போடுறதுக்கு.
அது செய்யலாமே. ஏன் தாய் மாமன் இங்க இருந்து கனி அருண் அவனு இவனு தாய் மாமன் தொடர்ச்சி. தாய் மாமன் இருப்பான், ஒருத்தன் தான் இருப்பான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேற தாய் மாமன் ஓட்டு அடிச்சிருப்பான். தாய் மாமன் தொடர்ச்சி இங்க இருந்து ராம்நாட்டுல இருந்து தொண்டி வரைக்கும் போகும். ஏன் போகுது? அந்த கடனை அடைக்கத்தை கூப்பிட்டு வந்தோடனே ஒரு சால்வையை போட்டுருவாங்க. அந்த சால்வையை போட்டாத்தே ஐநூறுரூவா சேர்த்து எழுதுவாங்க.
ஆனால் நல்ல விஷயமா தாண்டா பேசுகிற.
சரிண்ணா
உண்மையிலே நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னா பாரு, தோடு ஓடுறதுக்கு தான் காது ஊத்துறாங்கன்னு போயிரு மரியாதை. முறையில் முழிக்கப்படாது, நீ போயிரு.
போயிருன்னு சொல்லுங்க. இந்த மரியாதையா போயிருன்னு சொல்லாதீங்க.
சரி
நம்மளுக்கு மரியாதையே தேவையில்லை.
எனக்கு தெரியும் ஊத்த வேணும்.
சரி,
ஆலோலம் சோன்னு ஒரு சப்தம்.
சோ என்று கேட்டதா சொர்ரு என்று கேட்டதா?
டேய் வேணாம்
நான் சர்பத்து கம்பெனியை சொல்கிறேன்.
வேணாம், வர வேணாம் யா, எதையாவது கிளப்பி விட்டு போயிடுறேன்.
வருவேன் அங்கே, அந்த வாடகைக்கு வருவேன்.
அவன் வந்து எதையாவது கிறிசு கட்ட மாதிரி சொல்லிட்டு போயிடுறாயா.
அதான் கிருசு அடிக்கிற வேலை தானே பார்க்குறேன்.
நான் என்ன சொல்றேன், அவன் என்ன பேசுறான்னு பாருத்தியா.
மொய் வரைக்கும் போயிட்டானே.
ஆ மொய் வரையும் போய் தாய் மாமா வரையும் போய் எல்லாத்தையும்
உண்மையான விளக்கத்துக்கு இந்த மக்கள்கிட்ட கைதட்டு வாங்க முடியாது.
எப்படி முடியும்?
சரிங்க ஆப்பு, காது ஊத்துறது தோடு மாத்துறதுக்குன்னு சொல்கிறீங்க. வளகாப்பு போடும்போது எதுக்கு வளைய விடுறாங்க?
கையை அசிங்கமா இருக்கும்போது வளைய விடுறாங்க.
ஏய்
சரி, தெரியாமல் கேட்டு.
ஓ, அவன்கிட்ட நீ ஒரு இந்த பையன் அவன்கிட்ட போய் கேட்கிறேன் பாரு, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லடா.
கையா சரியா, கொஞ்ச நேரம் படபடன்னு கையை அசிங்கமாக இருக்குன்னு வளைய விடுறாங்க.
நீ ஒரு மானம் கெட்டவையா, அவன்கிட்ட போய் அவன் அவன் ஆ அவன்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்கிற, உனக்கு இருந்தா தானே மண்டையில.
அது தெரியாமல் கேட்டுவிட்டேன் இவங்க. அதான் ஜானு.
ஆளோல சோனு ஒரு சப்தம் உள்ளே.
சாமி
சரி ஐயோ அப்பா, வளகாப்பு கையை அசிங்கமாக இருக்குன்னு வளகாப்புக்கு வளைய போடுறாங்க.
கேளு கேளு, எது வேணாலும் கேள்வி. அவ பட்டு பட்டு கொடுத்து அடிக்கிறேன்.
பொம்பளை ஆள் எதுக்குப்பா காலில் கொலுசு விடுறாங்க?
இது தெரியாது. நான் கூட ரொம்ப விவரமான நினச்சிக்கிட்டேன். இது தெரியாதா? கொலுசு ஏன் போடுறாங்க? நடந்து போகும்போது சத்தம் கேட்கறது காத்தேன். காட்டுக்குள்ளே போகிறாங்களா, பூச்சி வட்டம் இருக்கும். கொலுசு சத்தம் கிடச்சுன்னா அந்த பூச்சி வட்டம்லாம் அங்கிட்டு வேலை விலகி போயிடும்.
அண்ணே நீங்க இங்கே நில்லுங்களே,
ஆ
இவனை ஒரு கட்டை விட்டு போட்டு ராமநாட்டு முக்கில் வைக்கணும்டா.
இங்கே நில்லுங்களே. இல்லை நான் ஒரு நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு தரேன். இவனை ஒரு அரை அறவே ஒன்னே உன் முறையை பார்த்து உன்கிட்ட கேள்வி கேட்டேன் பாரு. இவனை ஒரு அரை அறவே.
மோதிரம் ஏன் போடுறாங்க தெரியுமா?
டேய் டேய்
ஆ ஏன் மோதிரம் போடுறாங்க தெரியுமா? தெரியாது தெரியாது, சாமிக்கே தெரியாது. அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்? மோதிரம் ஏன் போடுறாங்க? பஸ்ஸில் டயாயிருச்சா ஏன் மோதிரம் போடுறாங்க? பஸ்ஸில் கிளம்பி போயிடுவாங்க. பஸ்ஸில் எங்கேயாவது பயணம் செய்வாங்க. அப்போ சட்டை எடுத்து மாட்டிட்டு அவங்கன்னு போயிடுவாங்க காசு இல்லாமல். மோதிரத்தானுக்குள்ளே அடகு வச்சுக்கலாம்னு இருக்காத்தே மோதிரம் போடுறாங்க.
டேய் டேய் நீ போ, உள்ள வேற யாரும் ஆள் இருந்தா வர சொல்லுங்க.
ஏய் வாங்கம்மா.
ஆனா இவ்வளவு பெரிய லூசுகளை நான் உலகத்திலே பார்க்கலடா.
ஏலே இருங்கடா, இது நான் யோசிக்கிறேன். மோதிரம் போட்டிருக்கோம், பஸ்ஸில் ஏறிட்டான். பஸ்ஸில் எவனுக்குள்ளே அடை வைப்பேன்?
ஏ கண்டக்டர் கூட கழட்டி கொடுத்தலாம்ல நம்பிக்கைக்கு.
அவன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் நீ கேட்கிற வர்றா உன் புத்தி இந்த அவன்கிட்ட போய் மறுபடியும் மறுபடியும் அதை
நாயே வேணாமடா, இப்போதான் சீப்பே இருக்கடா. சரி என்கிட்ட அடகு வச்சுட்டேன் விடு.
மோதிரத்தை கழட்டி கண்ட்ரேட் இவன் மோதர் ஒரு டிக்கெட்டுக்காக மோதிரத்தை கழட்டி கண்ட்ரேட்டர் கொடுக்க பார்க்கறானே.
இருக்கும் அவர்கிட்ட செல்லு இருக்காதுங்க
டேய் உள்ள ஆளோட சோன் சப்தம் கேட்டுச்சு, கூட்டிட்டு வரியா இல்லையாடா?
என் தங்கச்சி இருக்குங்க,
அங்கே கூட்டிட்டு வாங்க.
என் ஆள் இருக்குங்க, கூட்டிட்டு வந்துடுவா. கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டு கிளி போல வாழ்ந்தமடா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா பாண்டியரே
ஐயா.
எந்த நன்னா அண்ணா ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி என்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் கடை வேட்டைக்கு சென்றிட்டால அண்ணா நம்ம கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமாடா ரெண்டு பேரும். இந்த பாட்டுக்கு என்னைக்குடா கட்டபொம்மை அன்னை மடுவில் வச்சாலுதார்.
எதுக்குயா கூப்பிட்டிய?
என்னடா அது அழிஞ்சகமாயில அரட்டால படிக்கிறவன் போல மாதிரி.
எதுக்கு கூப்பிட்டியா?
என்னம்மா உன் காலில் கொஞ்சம் பிசு பிசு பண்ணு ஐயா கால்நடை டாக்டர் சாமியார் வந்திருக்காருத்தா.
எதுக்கு கூப்பிட்டிய? சாமியாரா?
ஆமா இந்தா சச்சத்துன்னு அடிச்சுட்டு வருவார்.
சாமியார்னா உங்கள்கிட்ட எவ்வளோ தூரம் பேசினார்ல, என்னை பார்த்தோன்னு பயந்து ஓடுவார் பாருங்க. நாரா என்ன ஓரா என்ன வருவார் பாருங்க.
இப்படி ஒரு முகத்தை எங்கனையும் பார்க்கலாம்.
நாரதருக்கு வரவேற்பு பழமா கொடுப்போமா?
பழமா கொடுக்காத, காயா கொடு.
காயா கொடுத்தா நல்லா இருக்காதே, கடிச்சு திங்கிறதுக்கு.
அவர் கனிய வச்சிருவாரு.
கடிச்சு திங்க நல்லா இருக்காது. ஏ மொத்த மொத்தா மொட்டை வெட்ட வாசமுள்ள, நீ தொட்டு புட்டா தோசமுள்ள வாடி உள்ள, தண்ணி கருத்தருச்சு கண்ணு தவள சத்தா கெட்டருச்சு, போற ஓரங்கேருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. தண்ணி கருத்தருச்சு கண்ணு தவள சத்தம் மெதுவா போடுது தூரல், அடி மேல தெளிக்குது சாரல. மெதுவா போடுது தூரல், அடி மேல தெளிக்குது சாரல். உடம்போ எனக்கு சூடா இருக்கு, அசல்லதான் நெஞ்சம் செத்துக்கவா கொஞ்சம், மத்ததுக்கா பஞ்சம், நீ மல்லிகை போ மஞ்சம், வாலிப வயசு இருக்கு நமக்கு. ஏ கிட்ட வந்து வந்து கட்டிக்கையா, அட்டைய போல் சட்டுனுதான் ஒட்டிக்கையா. தண்ணி.